கர்த்தர் மகிமையுண்டாவதாக. தேவவசனம் Isaiah ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல் இரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளா இருக்குமோ? இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுகிறா சொல்லுவாய். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமியானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் உப மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனம் கர்த்தர் உபவாசம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருப்பார். நம்ம அந்த வேலையில அநேக காரியங்கள் தான் நம்ம உபவாசம் பண்ணியிருப்போம். சிலவங்க உலக ரீதியாக, சில பொருளாதார ஆசீர்வாதங்க, வேலைக்காக, கோர்ட்ல கேஸுக்காக, இந்த அநேக காரியங்களுக்காக நம்ம உபவாசம் இருந்திருப்பாங்க. எனக்கு உபவாசம் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. சில ஜெபம் பதில் கேட்காமலே கேட்கப்படாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து ஃபா ஃபாஸ்டிங் அப்படின்னு உபவாசம் பண்ணிட்டு சாப்பிடாம சாம்பல்ல வீட்டில் உட்கார்ந்துருந்து அப்படி முக வாடலாம் அப்படி ஆண்டவரே எனக்கு செய்யுங்கப்பா செய்யுங்கப்பான்னு கேட்கறதெல்லாம் உபவாசம். வேதம் என்ன சொல்லுதுன்னா, உபவாசம் அப்படின்னா ஒன்னு நீ ஒன்னே ஒடுக்கணும்னு கர்த்தருக்கு பிரியம் கிடையாது. நீங்க உடங்கி நீங்க சாப்பிடாம அப்படி மெலிஞ்சு முக வாடலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தன் ஆத்மாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல எட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமா பிரியமான உபவாச நாளா இருக்குமோ? இந்த உபவாசம் எனக்கு பிரியமா இருக்காதுன்னு கர்த்தர் சொல்றாரு. இப்போ எது பிரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை முறையை மாத்துறது, நம்ம நம்மள்ட்ட இருக்க அக்கிரமத்தின் கட்டுகள், நம்ம வந்து சரி நினைச்சிட்டு இருப்போம். நம்ம சில காரியங்கள் நம்மகிட்ட ஆவிக்கிற மாற வேண்டிய காரியங்கள் அநேக காரியங்கள் இருக்கும். விட வேண்டிய காரியங்கள் விடணும், செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும். நம்மள்ட்ட ஏன்னா நம்மள்ட்ட சில பாவங்கள் நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பாவங்கள் இருக்கும். பெருமை, பொய், பொருளாசை, அநேக பாவங்கள் நம்மகிட்ட இருக்கும். அக்கிரம கட்டுகள் நம்மகிட்ட இருக்கும். அதெல்லாம் விடணும், அதெல்லாம் விடணும். அதெல்லாம் விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்? பசியாக இருக்கானா உன் ஆகாரத்தை பங்கிட்டு இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட அது அதிகமாக வந்துச்சுன்னா இல்லை, ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட அநேகமாக இருந்தனால இல்லை, உங்கள்கிட்ட இருக்கிறதுல பகிர்ந்து கொடுத்தா கதை சொல்றாரு, கொடுக்கணும். இப்படி சில விஷயங்களை ஆக வஸ்திரம் இல்லாதவனுக்கா ட்ரெஸ் கொடுக்கணும். ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு அவனுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டுன்னா உண்மையாக கஷ்டப்பட்டு இருக்கான், உனக்கு இருக்குது கொடுக்கணும். அடுத்த முக்கியமா உன் உன் மாம்சமானவனுக்கு ஒன்றும் மறைக்கக்கூடாது. உங்க அண்ணன் தம்பியா இருப்பாங்க, அவங்களும் ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க, அவங்க உடம்பு சரியில்லை, பொ பொருளாதார கஷ்டத்துல ஏதோ ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க. உங்களுக்கு சில அவங்களோட கொஞ்சம் நல்லா வசதிகள் இருக்கலாம், நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும், மறைக்காம கொடுக்கணும். அதெல்லாம் அப்படி இருக்கும்போது அது ஒரு உபவாசம். அப்படி இருக்கும்போது ஆண்டவரேன்னு கேட்கும்போது அங்க கர்த்தர் வந்து உங்களுக்கு கிருபை செய்கிறார். இவங்க சம்பவம் பார்த்தீங்கன்னா சிலவங்க சகோதரர் ஒரு ஒரு இடம் தக இட இட பிரச்சனையா இருக்கலாம், அண்ணன் தம்பி பிரச்சனையா இருக்கலாம். ஒரு சென்டில் அரை அடி அவன் அண்ணனுக்கு கூட போயிருக்கும், அது போய் அது பிரச்சனை பண்ணிட்டு இருப்போம். அதுல கொஞ்சம் கூட போனா கூட உன் மாம்சம் தான், அவங்க வந்து உங்களுடைய மாம்சம் தான். ஸோ அதனால போச்சா போட்டு உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது தான் அந்த ஜெபம் வந்து கர்த்தர் பிரியமா வருது. இன்னைக்கு உலகத்துல யாருமே எதுவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே சுயநலமான உலகம், எல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது, அப்படி நம்ம வந்து ஆண்டவர் எனக்கு வேணும்னு கேட்கும்போது அந்த உபவாசம் கர்த்தர் முன்பாக மேல வர போமானா வேதத்தின்படி அது பதிலில்லாத உபவாசம். ஸோ நம்ம வாழ்க்கை முறையை மாற்ற முயற்சி அது எடுத்து முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதை முயற்சி பண்ணுவோம், பண்ணிட்டு உன் மாம்சமானவனுக்கு நம்ம இறங்குவோம். நம்ம அடுத்து மற்றவர்களுக்கு முடிஞ்ச நன்மை செய்வோம், நீதியா வாழ்வோம், தேவனுக்கு பிரியமாக வாழ்வோம். இல்லை அப்படி வாழ்ந்துட்டு ஆண்டவரேன்னு கேட்போம். கண்டிப்பா உங்க ஜெபம் பதில் கேட்க பதில் கிடைக்கும். இந்த பூமியிலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார் உங்களுக்கு. பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.